Thiruvallur மாவட்டம் காட்டுப்பள்ளியில் கிராம மக்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி காட்டுப்பள்ளி குப்பம் மீனவ கிராம மக்களை மீண்டும் பணியமர்த்த மறுக்கும் எல் அண்ட் டி மற்றும் அதானி துறைமுக நிறுவனங்களை கண்டித்தும், நிறுவனங்களுக்கு கைக்கூலிகளாக செயல்படும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொன்னேரி தொகுதி நிர்வாகத்தை கண்டித்தும் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம். கிராம மக்களுக்கு ஆதரவாக ஊராட்சி முழுவதும் தேர்தல் புறக்கணிப்பு. சமூக வலைதளங்களில் பரவும் இது குறித்த போஸ்டர்களால் பழவேற்காடு பகுதியில் உள்ள அனைத்து மீனவ கிராமங்களும் காட்டுப்பள்ளி குப்பம் மீனவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. காட்டுப்பள்ளியில் கப்பல் கட்டும் தளம், துறைமுகம் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இங்கு தொழிற்சாலைகள் அமைப்பதால் வாழ்வாதாரம் பாதிப்பதாக காட்டுப்பள்ளி பகுதி மீனவர்கள் போராட்டம் நடத்தியதைத் தொடர்ந்து நூத்தி ஐம்பது மீனவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதாக அறிவிக்கப்பட்டது. வேலை வழங்கி கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அங்கு பணிபுரிந்து வருகின்றனர். அறிவிக்கப்பட்ட அனைவருக்கும் வேலை உறுதி வழங்க வேண்டும், நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பலமுறை இப்பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் ஒட்டு மொத்தமாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களின் பிரச்சினை தொடர்பாக வருவாய்த்துறை அதிகாரிகள், தனியார் நிறுவன அதிகாரிகள், மீனவர்கள் கொண்ட குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு எட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதுநாள் வரையில் இப்பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்படாமல் இருக்கும் நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு நாளை மறுநாள் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு தேர்தல் நடைபெறும் தினமான பத்தொன்பதாம் தேதி அன்று காட்டுப்பள்ளி குப்பம் மீனவ கிராம மக்களை மீண்டும் பணியமர்த்த மறுக்கும் எல் அண்ட் டி மற்றும் அதானி துறைமுக நிறுவனங்களை கண்டித்தும், நிறுவனங்களுக்கு கைக்கூலிகளாக செயல்படும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொன்னேரி தொகுதி நிர்வாகத்தை கண்டித்தும் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை கிராம மக்கள் அறிவித்துள்ளனர். இதற்கு மற்ற கிராம மக்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதன் பேரில் தற்போது காட்டுப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட மற்ற கிராமங்களும் தேர்தல் புறக்கணிப்பு ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இப்பகுதியில் உள்ள இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்குப்பதிவு மையத்திற்கு செல்ல மாட்டார்கள் எனவும் உண்ணாவிரத போராட்டம் குறித்த போஸ்டர்கள் சமூக வலைதளங்களில் பரப்பி வருவதால் பழவேற்காடு பகுதியை சென்ற மற்ற மீனவ கிராமங்களுக்கும் இப்போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் திருவள்ளூர் மாவட்ட மீனவர் பகுதி முழுவதிலும் பரபரப்பு அதிகரித்துள்ளது. போராட்டம் நடைபெறும் கிராமத்திற்கு வாக்காளர் அடையாள அட்டைகளை அஞ்சல் ஊழியர் கொண்டு வந்து மக்களிடம் கொடுக்கும்போது, நாளை நாங்கள் ஓட்டு போடப் போவதில்லை, எங்களுக்கு எதற்கு வாக்காளர் அடையாள அட்டை என அஞ்சல்காரரை திருப்பி அனுப்பினர்.
என் பேர் அஞ்சலை. காட்டுப்பள்ளி குப்பம். நாங்கள் அந்த எல்என்டி கட்டியிருக்கிற இடத்துல தான் எங்கள் ஊரே இருந்துச்சு. அந்த ஊர்லேருந்து எத்தனையோ கலெக்டர்லாம் வந்தாங்க. அந்த ஊரை கிளப்ப மாட்டோம். நாங்கள் எவ்வளோ பொறுக்கணிச்சோம். நாங்கள் வேணாம், நாங்கள் இங்கேயே இருந்து வாழ்ந்துக்கிறோம், அந்த மீன் பிடிச்சாலே எங்களுக்கு போதும், இந்த கம்பெனிலாம் வந்தால் என் பிள்ளைங்க கூலி பாடு படாதுங்க நாங்கள் எவ்வளோ சொன்னோம். அப்படி இல்லை, எல்லோரும் வந்து டிக்கோ கம்பெனி வருது, உங்களுக்கு கவர்மெண்ட்டு வேலை, அதனால உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் உங்கள் வாழ்வாதாரம் போயிடுச்சு, உங்கள் பிள்ளைங்கள் நல்லா இருக்குன்னுட்டு எவ்வளோ எங்களை சொல்லி சொல்லி கலெக்டரே பத்து வாட்டி மீட்டிங் போட்டார். அந்த கம்பெனிக்காரங்களும் பத்து ட்ரிப்பு மீட்டிங் போட்டிருப்பாங்க. போட்டு போட்டு எங்கள் மனசை குழப்பி உங்களுக்கு நல்லா ஆக்குறேன், சிங்கப்பூர் ஆக்குறேன், அந்த ஊர் வந்து வளமாக்கிடும், ஸ்விம்மிங் பூல் மேப்பாடு எடுத்துன்னு வந்து எங்கள் ஊரை காமிச்சு இந்த இடத்துல உங்களுக்கு மாதிரியா கட்டி தருவோம்.